கொள்வோம். முழுமையாக நாங்க பாவத்தை விட்டுட்டு வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்க பாவத்தை விட்டு போட்டு நீங்க ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. நான் சொல்றேன், இந்த இடத்திலிருந்து குர்ஆன் ஹதீசுடைய சாரம்சம், குர்ஆன் ஹதீசுடைய சாரம்சம். அன்பான தாய்மார்களே, பாவத்தை விட்டுட்டு ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. அந்த துவாவை அல்லாஹ் பேஷக் பில் யகீன், எந்த சந்தேகம் இல்லாம ஏற்றுக்கொள்வான். டைம் முடிஞ்சு கடைசியாக சொல்றீங்க. ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஒரு நாள் நான் பாதையில நடந்து, பெண்கள் குறிப்பாக கேளுங்க, ஒரு நாள் நான் பாதையில நடந்து போய்த்து கொண்டிருந்தேன். நடந்து போய்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதரை பார்த்தேன். என் வாழ்க்கையில் இந்த பூமிக்கு மேலாக ஒரு ஆச்சரியமான ஒரு மனிதர். அது எங்களுக்கும் ஆச்சரியம்தான். இரும்பு வேலை செய்கிறார், இரும்ப உருக்கி, இரும்பு கடையில வேலை, இரும்ப உருக்கி எந்தவித கைக்கு கிளவும் போடாம திரையும் இல்லாம தன்னுடைய கையால் அப்படியே வளர்க்கிறாரு. ஆச்சரியம் இருக்குதானே? நம்பேலுமா? எங்களை அதிகமானவர்களுடைய புத்தி ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, ஹராமான சம்பாத்தியத்தை விடுவோம், பாவத்தை விடுவோம், தௌபா செய்வோம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவர் சொல்றாரு, ஒரு நாள் நான் இருக்கக்கூடிய நேரத்தில் நான் ஒரு செல்வந்தனாக இருந்தேன். செல்வந்தனாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, வளமைக்கு மாற்றமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா உடத்துல நான் பார்க்கிறேன். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நான் ஒரு இந்த ஊர்ல மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக வாழ்ந்தேன், பணக்காரன், சல்லி ரூமால் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண் வந்தான். அழகான பெண், ரெண்டு குழந்தைகள், கணவனை இழந்த பெண் என்னிடத்துல வந்து உதவி கேட்டான், எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்ப நான் சொன்னேன், சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் என்னோட தகாத முறையில் நடந்து கொள்ளணும், மானக்கேடான செயலில் ஈடுபடும். உடனடியாக தட்டிட்டு நான் போனேன், வேகமாக போனேன், திரும்பி போயிட்டோம். ஆனா இன்னும் ஒரு கிழமை போன நேரத்தில் பிள்ளைகள் அழுகுறாங்க, வீட்டில் ஒன்றுமே இல்லை, கணவனும் இல்லை, கடுமையான பொருளாதார சிக்கல், ஒன்றுமே இல்லை வீட்டில். மீண்டும் வந்து அந்த வருடத்துல கேட்டேன், சரி பிரச்சனை இல்லை, உங்களோட ஆசைக்கு நான் இணங்குறேன், எனக்கு அந்த உதவியை செய்வீங்களா? சரி. அப்ப நான் சொன்னேன், அந்த பெண் சொன்னால் என்னிடத்துல, கண்ணியமான தாய்மார்களே, தக்குவான்னு சொல்றது இதுதான். வாலிபர்களே, தக்குவா லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன் அதிகமானவர்களுக்கு பாடம். தக்குவா உடையவர்கள் தக்குவா உடையவர்களாக மாறணும். இதுதான் தக்குவா. நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப அந்த பெண் சொன்னா சரி நாங்க ஈடுபடுவோம், ஆனா இந்த மலைப்பாங்கான பிரதேசத்துல யாரும் பார்க்காத இந்த இடத்துல தான் நாங்கள் தவறு செய்வோம். உடனடியாக போனோம். அந்த இடத்துல பார்த்து கொஞ்ச நேரம் திரும்பி அந்த மனிதனும் சொல்றாரு, அந்த பெண் என்ன திரும்பி பார்த்து சொன்னா, ஏ மனிதா, இந்த இடத்திலும் ஒரே ஒரு ஆள் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த இடத்திலும் நாங்க எங்களை தலைமறைவாக இந்த பாவத்தை செய்யறதுக்கு இயலாது. உடனடியாக அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற வார்த்தையை சொன்னால் என்னுடைய உள்ளம் நடுங்க ஆரம்பித்தது. உடனடியாக நாம் அந்த இடத்திலிருந்து அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து அவள் கேட்ட எல்லா விதமான உதவிகளையும் செய்து அந்த பெண்ணை நான் வழி அனுப்பினேன். அந்த ரெண்டு குழந்தைகளோடு அந்த பெண் என்னுடைய வீட்டுக்கு முன்னால் இருந்து ஒரு துஆ செய்தால், யா அல்லாஹ், அல்லாஹும்ம கமா சரஃப்த அன்னி மின் ஹர்ரின் நார், பயங்கரமான கொழுந்து விட்டெறியக்கூடிய அந்த நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்த இரட்சகனே, அல்லாஹும்ம அன்கிதுஹு மின் ஹர்ரி துன்யா வல் ஆஹிரா, யா அல்லாஹ், உலகம் ஆகிரத்துடைய ரெண்டு சூட்டை விட்டும் இந்த மனிதனை நீ பாதுகாத்துக் கொள்வாயாக என்று பெண் அந்த இரண்டு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி செய்தால், அன்றைக்கு நான் அந்த மனிதர் சொல்கிறார், என்ற உள்ளம்புல ஒரு விதமான வித்தியாசம். அன்றைக்கு நாளிலிருந்து இதுவரைக்கும் நான் எவ்வளவு பெரிய சூட்டான விஷயங்கள்ல நெருப்பில் தான் கையை போட்டாலும் என்னுடைய கை எரிய மாட்டாது. ஏன்? அந்த பெண்ணுடைய துஆ, உலகம் ஆகிரத்துடைய ரெண்டு நெருப்புகளை விட்டும் நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்க எப்படியாப்பட்ட பெண்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய துஆக்களுக்கு அல்லாஹ் அடுத்த கட்டம் விடை தர பார்த்து கொண்டிருக்கிறான். நாங்கள் லேசான பெண்கள் அல்ல, பாவத்தை விடுவோம். அன்பான வாலிபர்களே, வாலிப பெண்களே, முழுமையாக தௌபா செய்வோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். இருக்கக்கூடிய இந்த 8 நாட்களையும் மிக பிரயோசனம்.